TRB லேருந்து என்ன முக்கியமான செய்தி, என்ன விட்டுருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். 2017-18ஆம் ஆண்டிற்கான அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரிக்கான 1060 விரிவுரையாளர் காலி பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் மூலம் பணித்தேர்வு சார்ந்த ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் 27/11/2019 விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. கணினி வழி தேர்வு, அதாவது 8/12/2021லேருந்து 13/12/2021 அன்றைக்கு வந்து பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வு நடைபெற்றது இல்லைங்களா, ஆன்லைன் எக்ஸாமு. இவங்களுக்கு உண்டான CV list, certificate verification list 1:2 என்ற விகிதத்தில் விட்டிருக்காங்க. சரிங்களா? 15 பாடப்பிரிவுகளில் 5 பாடங்களுக்கு 1:2 அப்படிங்கிற விகிதத்தில் வந்து விட்டிருக்காங்க. சரிங்களா? இதுதான் முக்கியமான செய்தி. சான்றிதழ் சரிபார்ப்புக்கான பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்டு கண்ட்ரோல் இன்ஜினியரிங், அடுத்தது டெக்ஸ்டைல் டெக்னாலஜி, அடுத்தது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அடுத்தது production engineering and printing technology. இந்த போஸ்ட்டுக்கெலாம் 1:2 அப்படிங்கிற விகிதத்தில் 5 பாடத்துக்கு மட்டும் சான்றிதழ் சரிபார்ப்புக்கான பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க TRB லேருந்து. சரிங்களா? அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் இடம்பெற்றுள்ள பணி நாடுனருக்கு அழைப்பு கடிதம், ஆளறி சான்றிதழ் படிவம், சுயவிவர படிவம் மற்றும் தமிழ் வழி சான்றிதழ் ஆகியவை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் விரைவில் பதிவேற்றம் செய்யப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா, அழைப்பு கடிதம், ஆளறி சான்றிதழ் படிவம், சுய விவர படிவம், தமிழ் வழி சான்றிதழ் ஆகியவற்றை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்திலிருந்து பதிவு செய்து கொள்ளலாம். சரிங்களா? இந்த ஃபார்மேட்லாம் நீங்கள் வந்து TRB யோட வெப்சைட்டில் பதிவு பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணிநாடர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. அழைப்பு கடிதம் பிற வழிகளில் அனுப்பி வைக்கப்பட மாட்டாது. முக்கியமான ஒரு விஷயம், வேறு வழியில் எதுவும் அனுப்பி வைக்க மாட்டாது அப்படின்னு, அனுப்பி வைக்கப்பட மாட்டாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஆன்லைனில் தான். மேற்கண்ட சான்றிதழ் சரிபார்ப்பு சார்ந்த கோரிக்கை ஆசிரியர் தேர்வு வாரிய URL link வழியாக தெரிவிக்கலாம். இந்த லிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. வேறு எதனா உங்களுக்கு கோரிக்கை இருந்தால் இந்த பார்த்தீங்கன்னா HTTPS இதை கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க் வழியாக நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம், உங்களுடைய கோரிக்கையை தெரிவிக்கலாம். அடுத்ததாக அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரிக்கான விரிவுரையாளர் பணித்தேர்வுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு குறித்த அனைத்து விவரங்களும் வெளிப்படையாக இணையதளத்தின் வழியாக செய்திக்குறிப்பின் வாயிலாக தெரிவிக்கப்படும் என பணிநாடுனருக்கு தெரிவிக்கப்படுகிறது. சரிங்களா? கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா?
பத்திரிகை செய்தி இது. அடுத்தது பார்த்திங்கன்னா TRB யோட வெப்சைட்டில் கீழே அந்த வெரிஃபை அந்த நண்பர்களே, அந்த 2017-18 TRB, அதாவது பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் பணிக்கு தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு ஒரு 5 பாடத்திற்கான சான்றிதழ் சரிபார்ப்புக்கான பட்டியல் வந்து வெளியிட்டிருக்கிற கூடிய செய்தி தான் இது. நீங்கள் TRB வெப்சைட்டில் இதுதான் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. சரிங்களா? அதான் பாருங்கள், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்டு கண்ட்ரோல் இன்ஜினியரிங் இதெல்லாம் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். சரிங்களா? 5 பாடத்திற்கு வந்து கொடுத்துருக்காங்க. Textile and technology, information technology, production engineering, printing and technology, modern office practice, electrical and electronic engineering. இந்த 5 பாடத்துக்கும் மார்க் லிஸ்ட்டு, கேண்டிடேட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வெப்சைட்டில் பார்த்துங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு செல்லக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கலாம். நன்றி.